அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சூடான சாப்பாடில் ரசம், கீரை, vada வந்து செஞ்சுருக்கேன், பீன்ஸ் பொரியல் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம vada recipe தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். vada வந்து எண்ணெயில் பொரிக்காமல் தோசைக்கல்லில் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பீன்ஸ் பாருங்கள், முட்டை போட்டு செஞ்சுருக்காங்க. ரசம் சாப்பாடுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். vada recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் வந்து இது வந்து கடலப்பருப்பில் செய்யலை, கொண்டைக்கடலையில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஒரு vada recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் வந்து இதுதான். vada பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா சப்பையாக நல்லா மெலிசாக முருகலாக நல்லா க்ரிப்ஸியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து நம்ம நிறைய எண்ணெய்லாம் ஊற்றி எண்ணெயில் வந்து vada போட்டு எடுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் செய்ய தேவையில்ல. வெறும் தோசைக்கல்லையே வந்து செஞ்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்படியே செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டான சமையல். எப்படி இருக்குது பாருங்கள். vada கொஞ்சம் பெரு பெருசாக போட்டிருக்கேன், நல்லா மெலிசாக தட்டி போட்டிருக்கேன். மொத்த மொத்தமாக போட்டால் வந்து வேகாது, அதனால் பெருசாக போட்டிருக்கேன். ரசம் சாதத்துக்கும் அந்த கீரையை வச்சு அந்த பீன்ஸை வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. vada ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, எல்லாருக்கும் நல்லா சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லது. அதுக்கு முதல்ல நான் கொண்டைக்கடலையை வந்து ஊற வைக்க போகிறேன். முதல்ல கேஸ் கிட்ட வந்து க்ளீன் பண்ணிடலாம். அது கொஞ்சம் டஸ்ட்டாக கொஞ்சம் இதுவாக இருக்குது. கொண்டைக்கடலை ஊற ஊற வச்ச கொண்டைக்கடலையை வந்து தனியாக மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு சும்மா ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய கப்பில் இல்லை, ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன டம்ளர் இருக்குன்னா அதில் அரை டம்ளர் எடுத்துக்கோங்க போதும். ஊற வச்சுருங்க. நைட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் நம்ம இது செய்யலாம், இல்லை ஒரு மதியான டைமில் கூட செய்யலாம். சாம்பார் சாதத்துக்கு இல்லை ஒரு தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். கொண்டைக்கடலையை சேர்த்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துருக்கேன் நான். சோம்பு சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலாம் கழுவிட்டு நான் வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா வந்து அப்படியே உடச்சி இதில் சேர்த்துக்கலாம். அந்த காம்பை மட்டும் எடுத்துகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. ஹை ப்ரோட்டீன் இதில் இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் கூட நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ காலையில் ஊற வச்சுட்டு மதியானம் ஒரு மதியானம் வந்து சாப்பாடுக்கு தொட்டுக்க வேணாலும் செய்யலாம். அதேமாதிரி ஈவினிங் வந்து டீ டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்கணுன்னா கூட செஞ்சு கொடுக்கலாம் நீங்கள். இல்லை நான் ஒரு ரெண்டு பூண்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், சோம்பு, அந்த கொண்டைக்கடலை, ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துட்டு இதை மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வந்து ஒன்றும் பின்னமும் அரைக்கலாம். ஆனால் அது எண்ணெயில் போட்டால் சீக்கிரமாக வந்து வெந்துடும். ஏன்னா இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டிருக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். ரொம்ப பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது, நல்லா அரைப்பட்டு இருக்கணும். நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். தனியாக இதில் மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ இதில் வந்து வெங்காயம் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். வெங்காயம், கொத்தமல்லி தழை, உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு போட்டனால காரம் வந்து நிறையாவே இருக்கும். கொஞ்சம் கடல தான் நான் சேர்த்துருப்பேன். இதில் எனக்கு ஒரு அஞ்சு vada கிட்ட வந்துச்சு. ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் தோல் எடுத்துகிட்டு கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம் சின்ன சின்னதாக. நம்ம எண்ணெய் இல்லை, நம்ம வீட்டில் கொண்டைக்கடலை இருக்குது, எண்ணெய் கம்மியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தோசைக்கல்ல இதை போட்டு எடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
பக்கத்தில் என் பொண்ணு இருக்கிறா, அவள் எது செஞ்சாலும் பக்கத்தில் வந்து நின்றுப்பா, வீடியோ எடுத்தாலும் வந்து நின்றுப்பா. கொத்தமல்லி தழை மட்டும் கிள்ளி போட்டுக்கிறேன் நான். கொத்தமல்லி தழையை கிள்ளி போட்டால் தான் அதில் இருக்க வாசனை வந்து vada போட பார்த்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து உப்பு போட்டுக்கிறேன். உப்பு கம்மியாகவே போட்டுக்கிறேன் நான். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல் அடுப்பில் வச்சிடலாம். கண்ணு எரியுது வெங்காயம் கட் பண்ணதுனால நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கையில் நல்லா அழுத்தி உருண்டை பிடிச்சிட்டு கையில் அழுத்தி தட்டினிங்கன்னா நல்லா மெலிசாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். நல்லா அரைச்சிருக்கேன் நான், தெரியுதுங்களா? கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். ஏன்னா மதியானத்துக்கு தொட்டுக்க இல்லை, இருந்துச்சு பீன்ஸ் இருந்துச்சு, கீரை செஞ்சுருந்தோம், கீரை சாறு செஞ்சுருந்தோம். இருந்தாலும் vada செஞ்சால் நல்லாயிருக்கும். ஹெல்த்தியாக சாப்பிட்றது நல்லது இல்லைங்களா? இல்லை நிறைய எண்ணெய்லாம் ஊற்றி செய்ய போகிறது கிடையாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும், அவ்வளோதான். கொண்டக்கடலையில் அவ்வளோ சத்து இருக்குது. கொண்டக்கடலையாக வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வடையாக கட்லக் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க எல்லாருமே. இப்போ நான் இதில் vada மாதிரி நான் போட்டுடுறேன். கையில் வச்சு நல்லா அழுத்துனீங்கன்னா நல்லா மெலிசாக நல்லா vada மாதிரி மெலிசாக வரும். நல்லா முருகலாக இருக்கும். அப்போ தான் க்ரப்ஸியாக இருக்கும். தெரியுதுங்களா? இப்போ இதை அப்படியே தோசைக்கல்லை நம்ம போட்டுடலாம். சப்போஸ் உங்களுக்கு கையில் தட்டி கையில் ஒட்டிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா கையில் லேசாக தண்ணி தொட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தோசைக்கல்லை வச்சு அப்படியே லேசாக தட்டிடுங்க. இப்போ தோசைக்கல்ல இதை போட்டுடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இருக்கிறது எல்லாத்தையும் வந்து தட்டி போடலாம். ஒரு அஞ்சு vada கிட்ட வந்துச்சு. சின்ன சின்னதாக போட நிறைய வந்திருக்கும். நான் கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்கேன். ஆனால் மெலிசாக இருக்குது, நல்லா மொத்தமாலாம் இல்லை, மெலிசாக இருக்குது. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சா தான் வெந்து வரும் அது. அப்போல்லாம் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க இது. நான் வந்து கல்லெல்லாம் சாப்பிட மாட்டேன். அந்த கருப்பு கொண்டக்கடலை இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். அதனால் எங்கள் அக்காவுக்கு எனக்கெல்லாம் எங்கள் அம்மா இதான் செஞ்சு கொடுப்பாங்க. ஈவினிங் டைமில் ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் லேசாக ஊற்றிட்டு லேசாக திருப்பி போட்டுடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா அதிலே வெந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அடுப்பு தீஞ்சிற போது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சே செய்யுங்க. திருப்பி திருப்பி போட்டுடலாம். லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தான் ஊற்றுறேன் எண்ணெய் நான். லேசாக மேலே சுற்றி லேசாக ஊற்றினா போதும்.
இப்போ இதை எடுத்துடலாம். ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்கலாம், இல்லை சாப்பாடுக்கு தொட்டுக்க வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு வந்து தொட்டுக்க இதுதான் நான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுவேன், அப்போ இதில் பாருங்கள். அதனால தான் இந்த ரெசிபியை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எப்படி செய்யறதுன்ட்டு. அவங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடாக இருக்குது, நல்லா கிரிப்ஸியாக, காரம், அந்த உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த கொத்தமல்லி தழை ஸ்மெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் லஞ்சுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன் ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கிறதுக்காக. சாப்பாடு ரசம் எங்கள் அம்மா காலையிலேயே வச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது நேற்று ரசம் இருந்துச்சு, அதை வச்சுட்டு எங்கள் அம்மா வந்து கீரை வந்து கீரை சாறு செய்வாங்களே அதான் செஞ்சுருந்தாங்க. கொஞ்சமாக பீன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். பீன்ஸ் வந்து முட்டை போட்டு பீன்ஸ் பொரியல் செஞ்சுருந்தாங்க. கீரை சாறு செஞ்சுருந்தாங்க. நேற்று ரசம் கொஞ்சமாக இருந்துச்சு, கீரை சாறு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்துருந்தேன். இங்கே பாருங்கள், vada, பீன்ஸ் பொரியல், சாப்பாடு வந்து ஹாட் பாக்ஸில் வந்து எடுத்து போட்டுடலாம். கொஞ்சமாக சூடாக இருக்குது, ஹாட் பாக்ஸில் வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம மதியானம் சாப்பிட கொஞ்சம் சூடாகவே இருக்கும். காலைல எடுத்து வைக்கிறோன்னா மதியானம் ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு சாப்பிடணும் கொஞ்சம் சூடாக இருக்கும். அதுக்கு தான் ரொம்ப சூடாக இல்லை, கொஞ்சம் ஆறி போய் கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்போ எப்படி லஞ்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு சூடாக சாப்பாடு வந்து ஹாட் பாக்ஸில் இருக்க தட்டில் போட்டுக்கலாம். கீரை சாறு, கீரை சாறுமே கொஞ்சம் தான் செஞ்சுருந்தாங்க. ரசம் வந்து எனக்கு செய்யலை, கொஞ்சமாக ரசம் இருந்துச்சு. இருந்தாலும் கீரை சாறு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கீரை சாறு, ரசம், கொண்டக்கடலையில் vada செஞ்சுருந்தேன், பீன்ஸ் பொரியல் செஞ்சுருக்கேன். சாப்பாடு வந்து தட்டில் வந்து போட்டுட்டேன். இப்போ ரசம் வந்து இதில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ரசம் நல்லா தான் இருந்துச்சு. கீரை சாறுமே இருக்குது. கீரை சாறில் இருக்க அந்த சாறு எனக்கு பிடிக்காது, கீரை மட்டும் கொஞ்சமாக வச்சுக்கலாம். இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சமையல். இன்றைக்கி நான்வெஜ் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாக வெஜ்ஜு சமையல் தான் இன்றைக்கி. நான் டெய்லி ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதில் என்னோடய வீடியோ எல்லாமே இருக்கும். பெரிய வீடியோவில் இந்த vada கேட்டதுனால இந்த vada வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் வீடியோவில். ரசம் ஊற்றிக்கலாம். பீன்ஸ் பொரியல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதில் முட்டைலாம் போட்டு செஞ்சுருக்காங்க. ஒரு ரெண்டு முட்டை ஊற்றி செஞ்சுருக்காங்க போல். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா ரசம் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. பீன்ஸ் பொரியல் வச்சுக்கலாம். சும்மா வெறும் வாயில் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த பீன்ஸ் பொரியல் நல்லா வெந்து முட்டை போடுறதுனால முட்டை பொடிமா சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. வடமே சுட்டிருக்கோம். vada, ரசம், பீன்ஸ் பொரியல், கீரை இதெல்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் பொண்ணு பக்கத்தில் உட்காந்துட்ருக்கா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.